Best Arts College in Chennai City. Chennai College of Arts and Science, O M R Karapakkam, Chennai. For more details, w w w dot chennai arts college dot com.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் ஐந்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை, திருவோணம் நட்சத்திரம். செலவு நல்வழிக்கும் செலவு செய்வோம், தீய செயல்களுக்கும் செலவு செய்கின்றோம். நல்வழியில் பணத்தை செலவு செய்வோருக்கு ஒரு சில அமைப்புகள் இருக்கும், சாஸ்திரம் சொல்லுகிறது. தீய வழியில் செலவு செய்வோருக்கு அதற்கும் ஒரு சூத்திரத்தை சொல்லுகிறது. இந்த இரண்டையும் இப்பொழுது நாம் பார்ப்போம். ஒருவர் தான் சம்பாதித்த பணத்தை, சம்பாதிக்கின்ற பணத்தை அல்லது நம்மிடம் இருக்கின்ற பணத்தை நல்வழியில் செலவு செய்வதாக இருந்தால் விரயத்தை பார்க்க வேண்டும். விரயஸ்தானம் தான் இதற்கு முக்கியம். பனிரெண்டாம் இடம். இந்த பனிரெண்டாம் இடத்தில் சுப கிரகங்கள் இருந்து தீயோர்களால் பார்க்கப்படாமல் இருந்தால் அன்னார் நல்வழியில் செலவு செய்வார் தன் பணத்தை. இதில் மாற்றமே இல்லை. அதே நேரத்தில் அந்த பனிரெண்டாம் வீட்டில் சுப கிரகங்கள் இல்லை, தீய கிரகங்களும் இல்லை, எந்த கிரகமுமே இல்லை. அப்போது அந்த வீட்டை யார் பார்க்கிறார்கள் என்று பார்க்க வேண்டும். நல்லோர் பார்ப்பின் நல்வழியில் செலவு செய்வார், தீயோர் பார்த்தால் தீய வழிகளில் செலவு செய்வார். இதை சொன்ன சாஸ்திரம் வேறொன்றையும் சொல்லுகிறது. சில நேரங்களில் ஜோதிடர்கள் யோசிப்பார்கள், இதையெல்லாம் சொல்லலாமா வேண்டாமா என்று. இன்னொரு கோணத்திலிருந்து பார்த்தால் சொல்வது நல்லதென்றே தோன்றுகிறது. எனவே சொல்கிறேன். பனிரெண்டாம் இடத்தில் ராகு இருந்து அந்த ராகுவை சனி பார்த்தால் லாகிரி வஸ்துக்களில் இவருக்கு பிரியம் வரும். அந்த பனிரெண்டாம் இடம் ஜலராசியாக இருப்பின் கூடுதல் பலம் இதற்கு உண்டு. அன்பர்களே, பனிரெண்டாம் இடம் விரயம். விரயம் இரண்டு வகைப்படும், நல்வழி தீய வழி என்று. நல்வழியில் செலவு செய்வார் என்றால் பனிரெண்டாம் இடத்தில் சுபகிரகம் அல்லது பனிரெண்டாம் இடத்தை ஒரு சுபகிரகம் பார்க்க இது நடக்கும், நல்லது, பாதகம் இல்லை. தீய வழியில் செலவு செய்வார் என்று சொன்னால் பனிரெண்டாம் வீட்டில் பாவ கிரகங்கள் இருக்க வேண்டும் அல்லது பாவர்கள் பார்க்க வேண்டும். இப்படி இருந்தால் தீய செலவு. உதாரணம், பனிரெண்டில் ராகு, அவன் விஷ கிரகம், பாம்பு, தப்பு, அசுப கிரகம். சனி பார்க்கிறார். ஒரு சில நூல்களில் ஒரு வரி வரும், சனியும் ராகுவும் சேர்ந்தால் போதை, செவ்வாயும் கேதுவும் சேர்ந்தால் மேதை என்று வரும். அது ஞாபகத்திற்கு வருகிறது. ஆக ராகுவை சனி பார்த்தால், அதுவும் விரயஸ்தானத்தில் அந்த இடம் ஜலராசியாக இருந்து பார்த்தால் லாகிரி வசுக்களில் அன்னாருக்கு பிரியம் ஏற்பட்டு செலவு செய்வார். அன்பர்களே, சுப செலவு அசுப செலவு, அந்த செலவை செய்வோருக்கு எது மாதிரியான அமைப்புகள் இருந்தால் அது கூடுதல் வலிமை என்று பார்த்தோம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேசராசி அன்பர்களே, இன்று நீங்கள் உங்கள் திறமையை காட்டுகின்றீர்கள். காட்டி எடுத்த வேலையை நல்லபடியாக முடிக்கின்றீர்கள். நல்ல நாள் இந்த நாள். ரிஷபராசி அன்பர்களே, ஒரு பெரிய விஷயத்தை முடிக்க வேண்டும் என்று நினைத்து முயற்சிக்கின்றீர்கள். சரிவர அமையவில்லை. ஏன் என்று காரணம் தேடும்போது நீங்கள் செய்ய ஆரம்பித்த அந்த முயற்சி சற்று பழுதானது, தவறானது என்று தெரிய வருகிறது. கூடுதல் கவனம் தேவை. மிதுன ராசி அன்பர்களே, ஆடி கறக்கும் மாட்டை ஆடி கறக்க வேண்டும், பாடி கறக்க வேண்டிய மாட்டை பாடி கறக்க வேண்டும். இது வெற்றியாளர்கள் கணக்கு. அந்த கணக்கை இன்று நீங்கள் சரிவர செய்து வெற்றி பெறுவீர்கள். கடகராசி அன்பர்களே, இன்று ஒரு உயர்வு, பதவி உயர்வு அல்லது ஏதேனும் ஒரு வகையில் ஏதோ ஒரு உயர்வு உங்களுக்கு கிடைக்கும். நல்ல நாள்.
சிம்ம ராசி அன்பர்களே, விரயம் மிகுந்த நாள். குறிப்பாக உங்கள் பொருள், உங்கள் கை காசு உங்களை அறியாமலேயே உங்களை விட்டு போகலாம். கவனம். கன்னிராசி அன்பர்களே, புத்திசாலித்தனமாக செயல்பட்டு உச்சகட்ட லாபத்தை இன்று நீங்கள் பெறுவீர்கள். துலாம் ராசி அன்பர்களே, எடுத்த வேலையை நல்லபடியாக முடிப்பீர்கள். அது நல்லபடியாக முடிகின்ற அளவுக்கு ஒரு திறமையை நீங்கள் செவ்வனே இன்று காட்டுவீர்கள். நல்ல நாள். விருச்சக ராசி அன்பர்களே, மிகப்பெரிய விஷயத்தை கண்டிப்பாக முடிக்க வேண்டும் என்ற ஆசையில் இன்று நீங்கள் தீவிரமாக ஒரு முயற்சியை மேற்கொள்ள இருக்கின்றீர்கள். நல்ல நாள் இந்த நாள். தனுசு ராசி அன்பர்களே, இன்றைய தினம் நீங்கள் யாருக்கும் வாக்கு கொடுக்கக்கூடாது. ஏனென்றால் யாருக்காவது நீங்கள் வாக்கு கொடுத்தால் அந்த வாக்கை நிறைவேற்ற இன்று முடியாது. மகர ராசி அன்பர்களே, நல்ல நாள். உங்கள் நிலை உயரும் நாள் மற்றும் உங்களால் இன்று ஒரு நல்ல காரியம் நல்லபடியாக நடக்கும். கும்பராசி அன்பர்களே, வெளியில் பொதுமக்களிடம் நீங்கள் அணுகுகின்ற முறையில் இன்று கவனம் தேவை. ஏனென்றால் வீண் விரிசல்கள் ஏற்படலாம் மனதளவில். இந்த நாள் அப்படி இருக்கிறது, சற்று கவனம். மீனராசி அன்பர்களே, எதிர்பார்த்ததை விட லாபம் உண்டு.
நீங்கள் ஒரு செயலை செய்கின்றீர்கள், மிகவும் கவனமுடன் செய்தீர்கள் என்றெல்லாம் சொல்ல முடியாது, செய்தீர்கள். கடைசியில் பார்த்தால் அந்த அளவு சிரத்தையோடு வேறு யாராலும் செய்திருக்க முடியாது. ஏன், உங்களாலேயே திரும்பவும் அதுபோல் செய்ய முடியாது. அப்படி ஒரு வேலை செய்து இந்த நன்மையை பெறுவீர்கள். அன்பர்களே, இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Best Arts College in Chennai City, Chennai College of Arts and Science, O M R Karapakkam, Chennai. For more details, w w w dot chennai arts college dot com.